Thaiveedu, February இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. காப்புறுதி பற்றி நிலவும் சில தவறான கருத்துகள். எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பவர் குமணன் தம்பி. எதிர்பாராத அனர்த்தங்களிலிருந்து எம்மை காத்து கொள்வதற்காகவே காப்புறுதி முறைமை ஏற்படுத்தப்பட்டது. ஒரு மாதத்தில் பத்தாயிரம் பேரில் ஒருவருக்கு அனர்த்தம் ஏற்படும் என்று வைத்துக் கொள்வோம். ஒவ்வொருவரிடமும் இருந்து மாதத்தின் தொடக்கத்தில் பத்து டாலர்கள் பெற்று வைத்தால் மாத கடைசியில் இழப்பு ஏற்பட்டவருக்கு நூறாயிரம் டாலர்களை அந்த இழப்பை ஈடு செய்வதற்கு கொடுக்கலாம். இச்செயற்பாட்டை செய்வதுதான் காப்புறுதி அமைப்பாகும். மாத ஆரம்பத்தில் பணத்தை சேகரிப்பதனால் அதில் வரும் ஒரு மாத வருவாய் அல்லது வட்டி அந்த காப்புறுதி அமைப்பிற்கு கிடைப்பதனால் அந்த காப்புறுதி நிறுவனத்தை நட நடத்துவதற்கு அது உதவும். தவறான கருத்து ஒன்று. காப்புறுதி செய்வது வீண் செலவு என்று சிலர் கூறுகின்றனர். இழப்புகள் ஏற்படும் வேளையில் உங்களை அது காப்பதே உண்மை. இழப்புகள் ஏற்படாவிட்டால் நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். ஒரு நாட்டிற்கு அரணாக கோட்டை கட்டிவிட்டு ஒருவரும் படையெடுக்கவில்லையே என்று அரசனும் நாட்டு மக்களும் வேதனைப்பட்டால் அது அறிவின்மை. காப்புறுதி என்பது எதிர்பாராத இழப்புகளிலிருந்து, அதாவது வாகன விபத்து, வீடு தீக்கிரையாகுதல் அல்லது இறப்பு போன்ற தாக்கங்களால் வாழ்க்கை சீர்கெட்டு போகாமல் காப்பதற்காகவே உருவாக்கப்பட்டது. அதன் பெயரே காப்பை உறுதி செய்வது என அமைகின்றது. உதாரணத்திற்கு உங்களுடைய எழுநூற்றி ஐம்பதினாயிரம் பெறுமதியான வீட்டிற்கு வருடா வருடம் ஆயிரத்தி ஐநூறினை காப்புறுதி தொகையாக கட்டி வருகின்றீர்கள் என வைத்துக்கொள்வோம். உங்கள் வீடு முற்றாக தீக்கிரையானால் அதை மீளவும் கட்டுவதற்கு காப்புறுதி நிதியுதவி தரும். அதற்காக ஆயிரத்தி ஐநூறு டாலர்களை கட்டிவிட்டு வீடு எரியவில்லையே, வீணான செலவு என்று வேதனைப்படுவது வேடிக்கையான விடயமே. எனவே அனர்த்தம் நடக்கவில்லை என்றாலும் காப்புறுதிக்கான செலவு வீண் செலவு அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தவறான கருத்து இரண்டு. எல்லா காப்புறுதியும் ஒன்றே என்ற ஒரு கருத்தும் உள்ளது. இக்கருத்து எப்படி உள்ளது எனில், எல்லா பழமும் பழம்தானே என்பது போல் உள்ளது. பழத்திற்கு பழம் வித்தியாசப்படுவது போல் காப்புறுதிக்கு காப்புறுதி வித்தியாசப்படும். ஆகவே காப்புறுதி பெறும் வேளையில் ஒவ்வொருவரும் தமது தேவையை உணர்ந்து காப்புறுதியை பெற்றுக்கொண்டால் அதிக பயன் கிடைக்கும். உதாரணத்திற்கு ஒரு வாகன காப்புறுதியை எடுத்துக்கொண்டால் அது எத்தகைய வாகனம், அதனை செலுத்துபவரின் முன் அனுபவம் என்ன, அது என்ன தேவைக்கு பாவிக்கப்படுகிறது, வருடத்திற்கு எவ்வளவு தூரம் செலுத்தப்படுகிறது, கேட்பனவுகளில் கழிவுத் தொகை என்ன என்பதாக பல காரணிகள் அதில் தாக்கம் செலுத்தும்.
வீட்டு காப்புறுதியை எடுத்துக்கொண்டால் உங்கள் சொந்த வீடா அல்லது சொந்த வீடாக இருப்பினும் கொண்டோ எனும் தொடர்மாடி கட்டிடமாகில் உங்கள் வீட்டு கட்டடம் அந்த அமைப்புக்கு உரியதாகும். மேலும் பல காரணிகளால் அக்காப்புறுதியின் தேவைகளும் கட்டணங்களும் நிர்ணயிக்கப்படுகின்றன. எனவே ஒவ்வொரு காப்புறுதியும் செய்யப்படும் வேளையில் கவனமாக ஆவணங்களை வாசித்து சந்தேகங்களை தீர்த்து உடன்படிக்கையில் கையொப்பமிடுங்கள். தவறான கருத்து மூன்று. காப்புறுதி எல்லா இழப்புகளையும் ஈடு செய்யும் என நம்புவது தவறு. பெரும் பங்கு இழப்புகளை ஈடு செய்யினும் சில இழப்புகளை அது ஈடு செய்ய மாட்டாது என்பதை தயவு செய்து மறக்க வேண்டாம். உதாரணத்திற்கு, ஒரு வீட்டு காப்புறுதியானது வெள்ளத்தால் அல்லது பூகம்பத்தால் வரும் இழப்பை ஈடு செய்யாது. மேலும் பழுதடைந்தவற்றை மாற்றி புதியது பெற காப்புறுதி பயன்படாது என்பதை அறிவீர்கள். இதற்காகத்தான் காப்புறுதி உடன்படிக்கை ஆவணங்களை கவனமாக வாசிக்க வேண்டும். சந்தேகங்களை தீர்த்து கொண்டு கையொப்பத்தை வையுங்கள். தவறான கருத்து நான்கு. ஓர் இழப்பிற்கு நஷ்ட ஈடு பெற்றுக்கொண்டால் கட்டாயம் அடுத்த முறை கட்டணத் தொகை அதிகரிக்கும் என்று ஒரு தவறான கருத்து நிலவுகின்றது. பொதுவாக ஒருவர் க நஷ்ட ஈடு கோருகையில் அடுத்த முறை கட்டணம் கூடும் என்பது இயல்பு. அப்படியான தீர்வுக்கு காரணம் அந்த இழப்பிற்கு உங்கள் தவறு காரணம் என கணிக்கப்படும் நிலையில் இப்படி நடக்கக்கூடும். காப்புறுதி ஸ்தாபனமானது குறித்த இழப்பிற்கு காரணம் நீங்கள் அல்ல என முடிவு எடுத்தால் கட்டணம் உயராதிருப்பது இயல்பு அல்லவா? மேலும் சில காப்புறுதி ஸ்தாபனங்கள் முதல் இழப்பிற்கு ஈடு செய்த போதும் கட்டணத்தை கூட்டாது மன்னிப்பு தரும் சந்தர்ப்பங்களும் உண்டு. பெரும் இழப்புகள் ஏற்படும் வேளையில் நீங்கள் நஷ்ட ஈட்டை பெற்றுக்கொள்வது அறிவுடைமையே. ஆனால் உங்கள் இழப்பு ஆயிரத்தி இருநூறு டாலராக இருப்பின் அதே வேளை கழிவு தொகை ஆயிரம் டாலராக இருக்குமானால் உங்களுக்கு கிடைக்கும் தொகை இருநூறாக இருக்கும். மேலும் நீங்கள் ஒரு கேட்பனவு செய்து உள்ளதாகவும் ஆவணப்படுத்தப்படும். எனவே சிறு இழப்புகள் ஏற்படும் வேளைகளில் நஷ்ட ஈடு கேட்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். தவறான கருத்து ஐந்து. இளம் வயதில் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பவருக்கு ஆயுள் காப்புறுதி தேவையில்லை என்று கொள்வது பெரும் மடமையாகும். இளமையில் ஆரோக்கியமாய் இருப்பவர்க்கு வீட்டுக்கடன், வாகனக்கடன் என பல கடன்களுடன் பிள்ளைகளின் கல்வி, அவர்களின் எதிர்காலம் என பல பொறுப்புகள் இருக்கின்றன. அவர்களுக்கு காப்புறுதி கட்டணமும் குறைவாகவே இருக்கும். நேற்று உள்ளவர் இன்று இல்லை என்னும் அதிசயமுடையது இந்த உலகம் என்று வள்ளுவன் சொல்லியுள்ளான். எனவே இந்த தவறான எண்ணத்தை கைவிட்டு உங்களை நம்பி உள்ளவர்களுக்கு துரோகம் செய்யாமல் உரிய ஆயுள் காப்புறுதியை தக்க ஒருவரிடம் இருந்து பெற்று வையுங்கள்.
தவறான கருத்து ஆறு. ஒருவருடைய வாகனத்தின் நிறம் காப்புறுதி கட்டணத்தை நிர்ணயிக்கும் என்னும் தவறான கருத்து உண்டு. எந்த வகையான வாகனம் என்ன தேவைக்கு பாவிக்கப்படுகிறது, எந்த பிரதேசம் அதாவது நகரமா அல்லது கிராமத்திலா செலுத்தப்படுகிறது, மேலும் வருடத்துக்கு எவ்வளவு தூரம் செலுத்தப்படுகிறது போன்றவையே வாகன காப்புறுதி கட்டணத்தை நிர்ணயிக்கும். தவறான கருத்து ஏழு. ஒன்டாரியோ மாகாணத்தில் உங்கள் வாகனத்தை சாரதி பத்திரமுடைய ஒருவருக்கு செலுத்த கொடுத்த வேளையில் அது விபத்துக்குள்ளானால் உங்கள் காப்புறுதி அமைப்பு அந்த நஷ்டத்தை ஈடு செய்யும். அச்சாரதிக்கு சொந்தமான காப்புறுதி இல்லையானால் அவரது தவறு உங்களுடையதாக காணிக்கப்படும். மேலும் தரப்பட்டுள்ள தகவல்களை கருத்தில் கொண்டு கவனமாக வாகனத்தை செலுத்துங்கள்.